நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வெற்றி பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சைக் குழுவின் விவரங்கள் விருப்பு வாக்குகள் தொடர்பாக யாழ்ப்பாண தெரிவித்த ஆட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவிப்பை விடுத்துள்ளார் அனைவருக்கும் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மாவட்டம் பத்து யாழ்ப்பாணம் உத்தியோக முடிவுகள் தேர்தல் நிறைய பேர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கட்சிகள் சுயேட்சை சுயசை வாக்குகளும் அவர்கள் மேற்கொண்ட வாக்குகளும் இங்கே அறிவிக்கப்பட இருக்கின்றது அந்த வகையிலே தேசிய மக்கள் கட்டி கரோனாத இறங்குமுறை முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு வாக்குகள் சண்முகநாதன் இருபது ஆயிரத்தி நானூத்தி முப்பது வாக்குகள் ஜெய்சந்திரமூர்த்தி பதினேழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் உதயநகன் கீர்த்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பது வாக்குகள் காரணசிங்கம் பிரகாஷ் பதினான்காயிரத்தி எழுநூத்தி அறுநூத்தி எட்டு வாக்குகள் മോഹൻറ്റി അറുപത്തി തൊണ്ണൂറ്റി ഒൻപത് വാക്ടറിയപ്പെട്ട മൂവൻ മക്കൾ சக்தி கட்சியில் இருந்து பாரவநர் உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகின்றார்கள் அந்த வகையில் கருணநாதன் இளவம் என்றவர்களும் சண்முக சுவானபுரளி அவர்களும் ஜெயச்சந்திரமூர்த்தி வள்ளிவன் அவர்களும் ஜார்பாண்ட மாவட்டத்தினுடைய பாரவந்த உறுப்பினர்களாக இந்த தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இலங்கை தமிழரசு கட்சி சிவஞானம் ஸ்ரீதரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள் ஆம்பிரகம் சுகந்திரன் மதியாதிரணன் பதினைஞ்சாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் கேசவன் சஜந்திரன் பத்தாயிரத்தி இருபத்தி வாக்குகள் சந்திரலிங்கம் ஒன்பதாயிரத்தி பதிமூன்று வாக்குகள் ഇമാനോൺ ആറായിരത്തി തൊള്ളായിരത്തി എൺപത്തി അഞ്ച് രൂപാ പതിനേഴ് രൂപ കൃഷ്ണമി ശ്രീധരൻ നാലായിരത്തി അറുപത്തി അഞ്ച് രൂപത്തി മൂന്ന് രണ്ടായിരത്തി അറുപത്തി എൺപത് വാർത്ത അത് വകുപ്പ് ഇലങ്ങി തമിഴ് കക്ഷിയെ ചേർന്ന ശിവജാനം ശ്രീധരൻ അവർ පර ක खा ක अ वा ස පర හ ස రवा. நடராஜர் தாண்டிவன் மூவாயிரத்தி நூத்தி பத்தொன்பது வாக்குகள் மகாதேவன் நடனதேவன் வாக்குகள் வாசு சுதாரர் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் தங்கவேகீஸ்வரன் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு வாக்குகள் எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் அந்த வகையில் இலங்கை தமிழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்களே கையை தொடக்கமாக காங்கேசர் பொன்னம்பரம் அவர்கள் யாழ்ப்பாடு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் சுயசை குழு பதினேழு ராணநாதன் அர்ச்சுனா இருபது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு வார்டுகள் கௌசல்யா நரேந்திரன் பதினைஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது வார்டுகள் சிவபிரகாச மயூரன் ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் ராமகிருஷ்ணா ஹரிவந்தன் ஆறாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு வாக்குகள் பத்மநிலை நவரசனம் நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் ஸ்ரீகண்ணன் பிரகாஷ் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் சிவசுப்ரமணியம் யோகபாலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் தம்பித்யா கிருஷ்ணானந்த் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்று வாக்குகள் பவித்திரா திருகோணங்களை ஒத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று அந்த வகையிலே தியாபான தேர்தல் மாவட்டத்தினுடைய ஸ்ரீசைக்குழு பதிலை சேர்ந்த ராமநாத லட்சுமி அவர்கள் தேர்தல் பாராளுமன்ற செய்யப்பட்டார் இது இருபத்தி ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான முடிவுகள் அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தேர்தல் நடவடிக்கைகள் சுமூகமான முறையிலே என்று நடைபெற்றிருக்கின்றது அந்த வகையிலே இந்த பாராளுமன்ற தேர்தலை யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெற நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த கட்சிகள் சுயேட்சைக் குழுக்கள் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் உட்பட அனைத்து அரசியல் பிரதிநிதிகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய மாவட்டத்திலே ரீதியான சுதந்திரமான தேர்தல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம் அந்த வகையிலே இந்த தேர்தலுக்காக பாடப்பட்டு அனைத்து அரச உத்தியோகர்களும் பல்வேறு தரத்திலே இருக்கின்ற அரச உத்தியோகங்கள் இந்த தேர்தலை மிகவும் வினைத்திலான முறையிலே நடத்துவதற்கு எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிறார் அந்த வகையிலே அனைத்து அரச உத்தியோகம் அதே வேளையிலே மூப்படையினர் மற்றும் போலீசார் இந்த பெயர் பாதுகாக்கும் நடவடிக்கைகளையும் வாக்குப்பட்டிகளை தீவு பகுதிகளுக்கு எடுத்து சென்று தங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள் அதற்கு மேலதிகமாக போலீசார் வாக்கெல்லாம் நிலையங்களிலும் கல்லூரிகள் அமைந்திருக்கின்ற இந்த நிலையத்திலும் வாக்களிப்பு நிலையங்களிலும் மிக வெறுத்தமான பாதுகாப்பு நடைமுறைகள் கூட தங்களுடைய கடமைகளை ஆற்றியிருந்தார்கள் அந்த வகையில் அஹ் தேர்தல் கடமையிலே ஈடுபட்டிருந்த போலீசார் ஒருவர் பகுதியிலே மரணம் வந்திருக்கிறார் அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுடைய அஞ்சலிகளை செலுத்திக் கொள்கின்றோம் அதே வேளையிலே வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதிலே பிரதேச செயலாளர்கள் பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் தங்களுடைய பணியினை ஆற்றியிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஊடகவியலாளர்கள் இந்த தேர்தலை சீராக எங்களுடைய மாவட்டத்தில் ஒரு நீதியான தேர்தல் நடைபெற்றிருப்பதை பல்வேறு சந்தர்ப்பங்களிலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எ இந்த மாவட்டத்திலே தேர்தல் செயற்பாடுகள் உண்மையிலே அனைத்து தரப்பினருடைய முழுமையான பங்களிப்பு ஒத்துழைப்போடு சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கிறது எங்களுடைய மாவட்டத்திலே பிற்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ஆறு உறுப்பினர்களுக்கும் அரசாங்க அதிபர் தெருவத்தாட்சி அலைவர் அவர்களே என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொண்டு மாவட்டத்தினுடைய தேர்தல்கள் ஆணையாளர் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் சிறப்பான முறையிலே இந்த தேர்தலில் ஒழுங்குபடுத்தியிருந்தார் அவருக்கும் மற்றும் இலங்கை தேர்தல் தலைக்களத்தினுடைய அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஜனநாயக ரீதியிலே தெரிவு செய்யப்பட்ட பாராள உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அபிவிருத்திலேயே தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பார்கள் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் கூறி இந்த தேர்தல் கடங்களிலே ஒத்துழைத்த அனைத்து உத்தியோகத்திற்கும் என்னுடைய நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன் நன்றி